வணக்கம். ஆஸ்மாவை விரட்டும் வெல்லம். இரத்த சோகைக்கு தீர்வு நம் வீட்டு சமையலறையிலேயே இருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், வெல்லத்தில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகைக்கு மிகவும் நல்லது. தவிர இதிலுள்ள சத்துக்கள் பொட்டாசியம், சோடியம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் ஜிங்க் ஆகும். வெல்லத்தில் மினரல்ஸும் அதிகம் இருப்பதால் சத்துணவாக இது அமைந்துள்ளது. இதில் மேக்னீசியம் இருப்பதால் நரம்பு மண்டலத்தை உறுதிப்படுத்தும், தசைகளை ரிலாக்ஸ் செய்யும். எலுமிச்சை சாறு பிழிந்து அதில் வெல்லத்தை தட்டி போட்டு பருகினால் உடனடியாக சோர்வு நீங்கி உடல் புத்துணர்ச்சி அடையும். பொதுவாக அஸ்கா சர்க்கரை உட்கொள்ளும் போது அதிலுள்ள சத்து பொருட்கள் உடனடியாக உடலில் சேர்ந்துவிடும். ஆனால் வெல்லம் சத்துக்களை உடலில் தேக்கி வைத்து தேவைப்படும் போது தகுந்த பயனை அளிக்கும். சித்த மருத்துவத்தில் சில வியாதிகளுக்கு மருந்து தயாரிக்க வெல்லத்தை பயன்படுத்துவார்கள். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையின் போது உடல் சோர்வாகவும் காரணமின்றி படபடப்பாகவும் இருக்கும். சிலருக்கு தலை சுற்றலும் இருக்கும். அந்நிலையில் வெல்லம் சாப்பிட சரியாகிவிடும். ஒவ்வாமையால் ஏற்படும் ஆஸ்மா நோய்க்கு வெல்லம் ஒரு வரப்பிரசாதம். வெல்லம் ஒரு ஆன்டி அலர்ஜிக் என்னும் என்று பலருக்கு தெரியாது. பித்தம், வாதம் மற்றும் காமாலை நோய்க்கு வெல்லத்தை அனுபானமாக செய்து தரலாம். இந்த வெல்லத்தை சமையலில் பயன்படுத்தும் போது சுவை அதிகரிக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். வெல்லத்தில் நீர்ப்புத்தன்மை இருப்பதால் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சமச்சீர் அடைந்துவிடும். ஹோட்டலில் அடிக்கடி சாப்பிடுவதால் சிலருக்கு அடிக்கடி வயிறு வலி ஏற்படும். மலம் சரிவர கழியாது. ஓமம், மிளகு, வெல்லம் மூன்றையும் சம அளவில் எடுத்து பொடி செய்து காலை மற்றும் இரவு அரை தேக்கரண்டி சாப்பிட்டால் சூட்டினால் வரக்கூடிய வயிற்று வலி குறையும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வரக்கூடிய குடல் புழுக்களை கட்டுப்படுத்த அதிகாலையில் வெல்லத்தை சிறிதளவு உட்கொண்டால் போதுமானது. அனிமியாவுக்கு இரும்பு சத்தும் புரத உணவும் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தந்த சத்துணவை தனித்தனியாக சாப்பிடுவதால் பெரியதாக பலன் எதுவும் இருக்காது. தேவைக்கேற்றபடி கலந்து சாப்பிட்டு வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். வெல்லத்தை welcome செய்து அனிமியாவுக்கு குட்பை சொல்வோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.